SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான செவலை ஜெர்சி மாடு இரண்டாம் ஈத்து சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்பவும் இளம் பொருள். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்லைங்க, வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி டைப் சினை மாடுங்க. சுத்தமான செவலை நிறம் கொண்ட மாடு. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா வெறும் ரெண்டு பல்லுக்கு ரெண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. அதிசயமாக இருக்குல்ல, ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய மாடுங்க. ஸோ ஒரு இளம் பொருளாகவும் இருக்குது, ரெண்டு பல்லில் ஒரு இரண்டாம் ஈத்துக்கு சினையாகவும் இருக்கக்கூடிய மாடுங்க. தலைச்சனுக்கே 13லேருந்து 14 லிட்டர் கறந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு 15 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட முகலட்சணத்தை பார்த்துங்க, எந்த அளவுக்கு நல்ல அழகாக இருக்குது அப்படின்றத. உடல் அமைப்பு நல்ல மேம்போக்கான மாடு, நல்ல நீளம், நல்ல உயரம், நல்ல பாடி வெயிட்டு, நல்ல எலும்பு கனமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஈன அதிகபட்சமாக ஒரு 7லேருந்து 10 நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. 15 லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடு. ஒரு வாரம் டு 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க டெலிவரிக்கு. சுத்தமான செவலையில் அருமையான ஒரு ஜெர்சி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. கிளைமேட் நல்லா தாங்கிக்கும், நல்ல ஒரு குணமான மாடாக இருக்கும். யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலான்ற அளவுக்கு நல்ல குணமான மாடாக இருக்கும். அதே டயத்தில் மாட்டுக்கு சுழி தவறு எதுவும் கிடையாதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மடிக்குச்சமே கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். சரிப்பா, அந்த மாடு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலத்திலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரரோட பொறுப்பு. இல்லை சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து உங்கள் வண்டி இருந்தால் கூட நீங்கள் அழகாக பிக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். சரி, இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டோம்னா ரூபாய் 72,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கான டீட்டெயிலையும் மாட்டுக்கான விற்பனை விலையும் மாட்டுக்கான கறவை திறன் எல்லாத்தையுமே மாட்டின் உரிமையாளரே நிர்ணயிக்கிறாரு. நம்ம சேனல் மூலயமா மாடு இங்கே இருக்குது அப்படின்றத மக்களுக்கு கன்வே பண்ணுறோம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPD Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.